Poovan Media நண்பர்களுக்கெல்லாம் இனிமையான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தினமும் பத்திரிகைகளில் வந்த செய்திகள்ல முக்கியமான தொகுப்பை வந்து நாங்கள் சொல்ல போறோம். அந்த வகையில் இன்றைக்கு அனைத்து பத்திரிகைகளுமே பிரதான செய்தியாக நேற்றைய தினம் மாத்திரம் சிந்துபாத்தி மயானத்துல வந்து பதினோரு எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தன. அதை தொடர்ந்து நூறை தாண்டி இருக்கிறது இந்த செம்மணி புதகுழியில இருக்கிற மனித எலும்புக்கூடுகள் என்று சொல்லி எல்லா பத்திரிகைகளுமே இந்த செய்தி வந்த வண்ணம் இருக்குது. அப்ப இது இன்னுமே அந்த ஏற்கனவே அறிவிக்கப்பட்டது போன்று இன்னும் இது தொடர்ச்சியாக இந்த அகழ்வுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் போது அதிகளவான எலும்புக்கூடுகள் இன்னமும் வருவதற்கான சந்தர்ப்பங்கள் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே இது வந்து பல அரசியல்வாதிகள் தெரிவித்த தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக கஜேந்திரகுமார், சி சிவஞானம் ஸ்ரீதரன் போன்றவரெல்லாம் தெரிவிச்சிருக்காங்க. இது வந்து இலங்கையில் ஒரு இனவழிப்பு இடம்பெற்றது, ஒரு கட்டமைக்கப்பட்ட இனவழிப்பு இங்கு இடம்பெற்றது என்பதற்கான ஒரு கண்முன்னே தெரியக்கூடிய ஒரு பெரிய சான்றாக இந்த செம்மணி மனித புதைகுழிகள் வந்து அமைஞ்சிருக்கின்றதும் இதுக்கு சர்வதேச நீதி விசாரணை கட்டாயம் வேண்டும் எனவும் கூறி தெரிவித்துக் கொண்டு வருகிறார்கள். அதே நேரத்தில் நேற்று ஒரு அடையாள போராட்டமும் செம்மணி பிரதேசத்துல இது தொடர்பாக இடம்பெற்றிருந்தது என்பதும் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விடயமாக இருக்கிறது. நாளுக்கு நாள் எலும்பு கூடுகளுடைய எண்ணிக்கை அதிகரிக்க அதிகரிக்க மக்கள் மத்தியிலே ஒரு இது தொடர்பான ஒரு கரிசனையும் இது தொடர்பான ஒரு பதட்டமும் இதுக்கு நிச்சயமாக நீதி கிடைக்க வேண்டும் என்ற ஏக்கமும் அதிகரித்து கொண்டு வருகிறது என்பதுதான் இங்கே நாம் கவனிக்க வேண்டிய முக்கியமான விடயங்களாக இருக்கிறது. அதை விட நாளைய தினம் வந்து நல்லூர் ஆலய திருவிழா கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகிறது. நல்லூரை பொறுத்த வரைக்கும் இருபத்தஞ்சு நாள் கொண்ட திருவிழா, இருபத்தாறாவது நாள் பூங்காவனம். நாளைக்கு தினம் கொடியேற்றத்துடன் ஆரம்பிக்கின்ற திருவிழா வந்து தொடர்ச்சியாக இருபத்தஞ்சு நாள் இடம்பெறும். அது உங்களை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இலங்கையை பொறுத்தளவிலே இடம்பெறக்கூடிய இந்து சைவ ஆலயங்கள்ல வந்து மிக பிரதானமாக பிரசித்தி பெற்ற ஒரு மகோற்சவமாக நல்லூர் கந்தன் மகோற்சவம் இடம்பெறுவது வழமையான விஷயமாக இருக்கிறது. நீண்ட கால பாரம்பரியம் கொண்ட அந்த நல்லூர் திருவிழால ஆரம்பி ஆரம்பித்ததுல இருந்து வழமை போன்று இந்த சர்ச்சைகளும் பிரச்சனைகளும் நெடுகளும் வந்து கொண்டே இருக்கும். அதே மாதிரி நேற்றைய தினம் ஒரு சர்ச்சை வந்து இடம்பெற்றிருக்கிறது. பத்திரிகைகள்ல அது பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. நல்லூர் திருவிழாண்ட வீதிகளில் இடம்பெற மணல் வந்து அம்பன் என்ற ஒரு பிரதேசத்தில இருந்தால் அவர்கள் போன வருஷம் எடுத்துக்கொண்டு வந்தார்கள். அது வழமையா அங்கே இருந்தால் எடுத்துக்கொண்டு வருகின்றார்கள். இந்த முறை வந்து அந்த அம்பன் பிரதேச கிராம அபிவிருத்தி சபை மற்றும் அந்த அவர்களுடைய சம்மேளனம் மற்ற அந்த மக்கள் வந்து இந்த முறை நல்லூருக்கு நாங்கள் மணல் கொடுக்க வேண்டாம் என்ற ஒரு முடிவை எடுத்திருக்கிறார்கள். அதற்கு என்ன முறையான காரணங்கள் என்பது தெரிய வரவில்லை. இன்னொரு பத்திரிகையில வந்து போடப்பட்டிருக்கிற செய்தி வந்து அம்பன் பிரதேசங்கள்ல இதுக்கு பிறகு மண்ணை அள்ளினா வந்து அங்க சுற்றுச்சூழல் பாதுகாப்பு பிரச்சனைகள் இருக்கிறது, இதுக்கு மிஞ்சி அங்க மணல் அள்ள அள்ள முடியாது, யாருக்குமே மணல் அள்ளுவதை தடுத்து வைத்திருக்கிறார்கள் அந்த பிரதேச மக்கள், அந்த பிரதேச சம்பளம் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் போலீஸ் பாதுகாப்புடன் நேற்றைய தினம் நல்லூர் ஆலயத்துக்கு மணல் வந்திருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வழமையாக கொஞ்சம் காலத்துக்கு முதலே இதெல்லாம் நடந்து முடிஞ்சிடும். இன்றைய நாளைய தினம் திருவிழா துவங்குற நேரத்தில் இன்றைய தினம் தான் அந்த மணல் வந்து வந்திருக்கிறதாக செய்திகள் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் ஒரு உத்தியோகபூர்வம் அல்லாத ஒரு ஃபேஸ்புக் பதிவை நான் பார்த்திருந்தேன். இன்றைக்குத்தான் அந்த மண் வருதுன்னு சொன்னா அந்த மண் நூறு வீதம் சுத்திகரிக்கப்பட்ட மண் சுத்திகரிக்கப்பட்ட மணலாக அது இருக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் குறைவாக இருக்கும். எனவே பிரதட்டி அடிப்பவர்கள், அந்த மணலிலே விளையாடுகின்றவர்கள் வந்து சில வேளைகளில் கவனமாக இருக்க வேண்டும் என்ற ஒரு பதிவை ஒரு நண்பர் ஒருத்தர் போட்டிருந்தார். அந்த பக்கம் யோசிக்கல, அதுக்கும் ஒரு சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. காரணம், அது கடற்கரை மணல் அல்ல. கடற்கரை மண்ணில் தான் சூரிய ஒளி நேரடியாகப்பட்டு அது ஒரு டிஸ்இன்ஃபெக்டண்டா இருக்கும். இது வந்து அப்படி இருக்குமா இல்லையா என்பது தெரியவில்லை. சில வேளைகளில் சுத்திகரிப்பு பணிகள்ல இன்றைய தினம் ஈடுபட்டாலும் அதுக்கு சந்தேகம் இல்லை. காரணம், நல்லூர் திருவிழா என்பது பல மக்கள் வந்து சேர்ற திருவிழா. எனவே அதுக்குரிய ஏற்பாடுகளை அதனுடைய நல்லூரினுடைய நிர்வாகம் மற்றும் மாநகர சபை ஆகியோர் மிகச்சிறப்பாக தான் செய்து கொண்டு வருகின்றனர். இதுல இன்னொரு சர்ச்சையும் போன கிழமை வந்திருந்தது. மாநகர சபை உறுப்பினர்கள் வந்து ஒரு தீர்மானத்துல கொண்டு வந்தார்கள், இந்த பருத்துறை வீதியை வந்து நல்லூர் திருவிழா காலங்களில் திறந்து விட வேண்டும் என்று. இது ஒரு பிரச்சனையாகவே இருந்து கொண்டு வருது கடந்த ரெண்டு வருஷமா, ரெண்டு அல்லது மூன்று வருஷமா இந்த பருத்துறை வீதி, அதாவது நல்லூரில் இருந்து ஆஹ் உங்களுக்கு விளங்க வேணும்னு சொன்னா நேரடியாக ரியோக்கு போற வீதி வந்து திருவிழா நேரங்களில் அடைச்சிருவார்கள். அடைச்சிட்டு ஒரு சின்ன கதவு தான் அதுல ஆஹ் வைத்து விட்டிருப்பார்கள். அதே நேரத்துல இங்கால நல்லூருக்கு முன்பக்கமா இருக்கக்கூடிய பருத்துறை வீதி அதையும் அடைத்து ஒரு சின்ன கேட் தான் அதுக்கு விட்டிருப்பார்கள். எனவே மக்கள் எல்லாரும் ஆஹ் நல்லூரினுடைய பழைய மாநகர சபை கட்டிடத்துக்கு ஊடாகத்தான் செல்ல வேண்டிய தேவை இருந்தது. அப்ப அது வந்து கடந்த வருடங்கள் குறிப்பாக சப்பரம் தேர், தேர்ல கூட அவ்வளவு நெரிசல் இருக்கிறதுல சப்பரத்துல வந்து பின்னேரம் ஆறு மணில இருந்து ஒன்பது மணி மட்டும் நல்லூருக்குள்ள வாரதும் கஷ்டம், நல்லூர்ல இருந்து வெளியில போறதும் மிகுந்த கஷ்டமாக இருந்தது. நாங்கள் எல்லாம் அதை அனுபவிச்சிருந்தோம். நாங்கள் அதுல நிறைய ஆஹ் நிறைய பேர் அந்த நெரிசலில சிக்கி வைத்தியசாலைக்கு அனுமதிக்கப்பட்ட சந்தர்ப்பங்கள் எல்லாம் போன முறை இடம்பெற்றிருந்தது. அப்ப இது ஒரு கரிசனையாக கொண்டு மாநகர சபை வந்து உறுப்பினர்கள் சிலர் இதை வந்து திறந்து விட வேண்டும் என்று சொன்னாலும் கூட நல்லூரினுடைய நிர்வாகம் அதுக்கு சிவப்பு கொடி காட்டியிருக்கிறது. இல்லை, அது வந்து தங்களால் செய்ய முடியாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதுக்குரிய காரணமாக அவர்கள் சொல்வது அந்த அந்த ரியோக்கு முன் முன்னுக்கு இருக்கிற இடங்கள்ல கரஞ்சுண்டல் வண்டிகள் அதெல்லாம் அதெல்லாம் இருக்குமாம். அதுல இருந்து கரஞ்சுண்டலை வேண்டிட்டு வந்து அந்த பிரதட்டை அடிக்கிற அடியார்கள் வார இடத்துல அவர்கள் அதெல்லாம் போட்டு குப்பையெல்லாம் போட்டு கச்சான் எல்லாம் போட்டு போயினோம். அதை சுத்தி இருக்கிறதுக்கு தகுந்த கால அவகாசம் அந்த கால கால அவகாசம் தங்களுக்கு கிடைக்கிறீர்கள் காரணம் காட்டி சொன்னதாக கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் அது உத்தியோகபூர்வமாக சொல்லப்படவில்லை, பொதுவாக சொல்லப்பட்ட பதிலாக காணப்படுகிறது. அப்ப அதே நேரத்துல வியாபார ஸ்தலங்கள் இருக்கக்கூடிய இடம் அது. அப்ப அங்க வியாபார ஸ்தலங்கள் இருக்கின்ற இடத்துல நல்லூர் கந்தன் ஆலய சூழல்ல வெறுமனவே பக்திமயமாக மட்டும்தான் இருக்க வேண்டும் என்று ஏற்கனவே அந்த மேல சிவப்பு வெள்ளை கொடிகள் எல்லாம் அவர்கள் சுத்த வர காட்டியிருந்தது. அப்ப வியாபாரம் நல்லூருக்குள்ள வரக்கூடாதுன்றத நல்லூர் நிர்வாகம் உறுதியா இருக்கு. ஆனா மாநகர சபை வந்து அந்த வியாபாரத்தை மேலும் விஸ்தரிச்சு கொண்டுதான் இருக்குது. அதனூடாக வருமானத்தை பெறதுக்கு மாநகர சபை எத்தனிச்சு கொண்டு இருக்குது. அப்ப இது இது ரெண்டு பக்கமும் இது நல்லூர் ஆலயத்தின் பிள்ளையா அல்லது மாநகர சபைன்ற பிரச்சனையான்னு தெரியல. ஆனா இதுல பாதிக்கப்படுறது வந்து எப்பவுமே மக்களாக தான் இருப்போம். நாங்கள் அதுக்கால போறது வாரது மிகுந்த சிரமத்துக்கு மத்தியில தான் அந்த பாதைகளூடாக நாங்கள் செல்லக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறது. ஒரு சிலர் சொல்றார்கள் அதை திறந்து விட்டாலும் அதே சன நெரிசல் அதே பிரச்சனை இருக்கத்தான் போகுது. அப்ப ஊழியர்களுடைய எண்ணிக்கை குறைவா இருக்கிற பட்சத்துல வந்து இரண்டு வாசல்களூடாக மக்கள் வரலாம் என்றும் சொல்லப்படுகிறது. அதே நேரத்துல இந்த பக்கம் தெம் டெம்பிள் ரோடுன்னு சொல்லப்படக்கூடிய கோவில் வீதியில எந்த ஒரு தடைகளும் இல்லை. அப்ப அதை பயன்படுத்தலாம் தானே மக்கள். இப்ப இது இந்த வர்த்தக இடங்களுக்கு செல்ற மக்களுக்கு தான் இந்த பிரச்சனை வருகிறது என்று சொல்லியும் ஒரு ஒரு சில இப்ப கோயிலுக்கு கும்பிட வருகின்றவர்கள் கோயில் வீதியால் வரலாம். ரெண்டு பக்க கதவுகளும் அதுக்கு திறந்திருக்குது, மூன்று கதவுகள் அதுக்கு இருக்குது. பருத்துறை வீதி மட்டும்தான் பூட்டப்பட்டிருக்குது. அப்ப பருத்துறை வீதியில தான் அதிகளவான இந்த சொல்லப்படக்கூடிய கடை தொகுதிகளும் இருக்கு. அப்ப கடை தொகுதிக்கு போறாங்களுக்கு தான் இந்த பிரச்சனை. நல்லூர் சப்பரம் முடிச்சுட்டு ஐஸ்கிரீம் குடிக்கணும் போறார்கள் தான் நெறிப்பட்டோடு போகணும், அவர்களுக்கு தான் அந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்லுகிறாங்க. ஆனால் அதால சில மெய்யடியார்களும் பாதிக்கப்படுறதுன்னா அது உண்மையாக தான் இருக்கும். எனவே இந்த பிரச்சனை இந்த முறை என்ன நடந்தாலும் பிரச்சனை என்று வந்துட்டா அதுக்கு பிறகு சுகாதாரம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரைக்கும் அதுல பாதிக்கப்பட போறது எப்பவுமே மக்களாக தான் இருப்பினர். அதை மட்டும் கரிசனை கொள்வோம் என்று மக்கள் சார்பாக நாங்கள் இந்த விஷயத்தை கேட்டுக்கொள்வோம். இன்றைய தினம் செய்திகள்ல வந்து பிரதானமா அழைக்கக்கூடிய விஷயங்களா இதுகள் தான் அமைஞ்சிருந்தது. மீண்டும் நாளைய தினம் எங்களுடைய பத்திரிகை செய்திகளை உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.